Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு, அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கொடுக்கப்பட்டது. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலிலும் இந்த முறையை பின்பற்றுகிறார்கள். சரி, சனி பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். சனி பகவான் மகர கும்ப ராசிக்கு ஆட்சி பெறுபவர். ஆண் சனி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலும், பெண் சனி என்று சொல்லக்கூடியது மகரத்திலும் சொல்லக்கூடியது. பத்து பதினொன்றாம் வீடுகள் கால காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்றாம் வீடுகளை இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தொழில், கர்மா, இது விஷயங்களை சொல்லக்கூடியது, லாபங்களை சொல்லக்கூடியது, மூத்த சகோதரரை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எந்த வகையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது, உங்களுடைய அதாவது பாவம் புண்ணியம் இந்த விஷயத்தில் எல்லாவற்றிலும் கஷ்டங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லக்கூடியது சனி பகவானை பொறுத்தவரையிலும் உண்டான கடமைகள். சரி, சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களேனால் சனி பகவான் பொதுவாகவே கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர், கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர். கர்மா என்று வடமொழியில் சொல்லும்பொழுது அது வந்து தொழிலை சொல்லக்கூடியது. செய்யக்கூடிய கர்மா என்றால் ஜீவனம் செய்யக்கூடிய தொழிலை வச்சு சொல்லக்கூடியது. அதனால் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியது. அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும், தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளும், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆயுள் காரகன்னு சனியை சொல்கிறோம். சனி பகவான் ஆயுள் காரகன். எட்டாம் இடத்தினுடைய, அதாவது அஷ்டமத்தினுடைய அதிபதியே அவர்தான். ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறார். அதனால் வந்து உடல்நிலையில் பாதிப்பு, அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன், ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியுமோ வர முடியாதோ அது எல்லாத்தையும் வந்து சனி பகவானே டிசைட் பண்ணுவார். சரி, இப்போ சனி பகவானை பற்றி பார்க்கும்பொழுது சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தாலேனால் ரெண்டரை வருஷம் இருப்பார். ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். கிட்டத்தட்ட பார்த்தாலேனால் இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து அவர் ஏழரை வருஷம், அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கும்போது ஏழரை வருஷம் ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது. நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு உண்டான அஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது. இந்த அஞ்சு கட்டங்கள்லையும் பார்த்தோம்னா, அதாவது உங்களுடைய ராசிக்கு முன் பின் கட்டங்களும் நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றவாளுக்கும் எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்ற இருக்கக்கூடிய அஞ்சு ராசிகளுக்கும் நிச்சயமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னா, தொழில் சம்பந்தப்பட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்டும் இருக்கக்கூடியது. வண்டி வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது, இழப்புகளை சம் சந்திக்கக்கூடிய நேரம், பெரிய தலகுனிவை சந்திக்கக்கூடிய நேரம். அதை தவிர வந்து செய்த வினைகளுக்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம். நல்வினையாக இருந்தால் நல்லதையும், தீய வினைகளாக இருந்தால் அதற்குண்டான விஷயத்தையும் அனுப அனுபவிக்கக்கூடிய காரமாக காலமாக இந்த காலம் அமையும். அது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார். துலாம் என்பது துலா கோல் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய நன்னடத்தை தீய நடத்தை ரெண்டத்தையும் ஒன்றாக வச்சு சமமாக பலன் கொடுக்கக்கூடியவர். அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இவருடைய காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் உணவுகளில் கட்டுப்பாடுகள் ரொம்பவும் முக்கியம். அதை தவிர வந்து உடலில் வந்து வியர்வை வெளிவர உழைப்பது ரொம்பவும் நல்லது. அதை தவிர கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது. அதாவது எளிய பரிகாரம்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரம். இதை தவிர பார்த்தோம்னா பொதுவாகவே வந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போய் அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது. அது தவிர சனிக்கிழமைக்கு வந்து எள் விளக்கு போடுறது, குறைந்தபட்சம் மூணுலேருந்து எட்டு வெள் விளக்காவது போட்டுட்டு வர்றது. அது தவிர எட்டு வாரங்கள் சென்று சுற்றி வருவது. இது வந்து காக்கைக்கு சாதம் வைப்பது, காக்கை தயிர் சாதம் வைப்பது, விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விநியோகம் செய்வதற்கு கொடுப்பது, விநாயகருக்கு சதுர தேங்காய் உடைக்கிறது, ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ வெண்ணெய் காப்போ சாத்துறது. ஆஞ்சநேயரும் விநாயகர் இந்த இரு இருவரையும் வந்து எந்த கிரகமும் கட்டியதாக இல்லை. அதனால் வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக சனி, எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரும் சொல்கிறது ரொம்பவுமே முக்கியம். அது தவிர பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுடைய எந்த ராசியில் இருக்காரோ, அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கார், மீன ராசியிலிருந்து அவருக்கு மூணு ஏழு பத்து என்ற மூன்று பார்வைகள் உண்டு. சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை அதிகமாக கெடுப்பார். பார்க்கும் இடம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படின்ற வர்றது வந்து பார்த்தோம்னா ரிஷபம் வருது, கன்னி வருது. அது தவிர பார்த்தேனால் விருச்சிகம் வரும். அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு வரும். இந்த மூன்று இடத்தையும் கெடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதனால் இந்த மூணு இடமும் யார் யாருக்கு என்னென்ன பாவங்களாக வருதோ அது வந்து கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
தனுசு ராசி நேயர்கள் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சம சப்தமத்தில் குரு பகவான் இந்த ஏழரை, அதாவது அர்த்தாஷ்டம சனி இப்போ வந்துடுறது உங்களுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூன்றாம் இடத்தில் இவ்வளவு நாளாக இருந்த சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போயிடுறார். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பிரச்சனைகளை கொடுப்பார். உடல் அலைச்சலை ரொம்ப அதிகமாக கொடுப்பார். தாயின் உடல்நிலையில் பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வீடு மனை வாங்கணும்னு பார்த்தீங்களா, ஏன்னால் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய டாக்குமெண்டேஷன் எல்லாமே சரியாக இருக்கான்னு பாருங்கள். பிரச்சனைகள் வீடு வாங்கும் போதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஜாகிரதையாக பார்த்து போகிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஆக்சிடென்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். பண வருமானம் பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வ உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு வருஷம், அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரலும் பார்த்தேன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் உங்களுடைய ராசிநாதன் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நல்ல ஒரு இடத்துலயே இருக்கார். சம சப்தமத்தில் இருக்கார். அப்புறம் வந்து எட்டாம் இடத்துல போனாலும் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்புறம் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதனால முடிஞ்சவரிலும் பிரச்சனைகள் மிதமான அளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது அதனுடைய வேலையை காட்டாமல் போகவே போகாது. நிச்சயமாக பிரச்சனைகளை கண்டிப்பாக கொண்டு வந்து விடும். சரி, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எடுத்துட்டேனால் பான்ஸ் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப குறைச்சலாக இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிப்புல நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது. அதனால் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. நம்ம இந்த மார்க் வாங்கிடுவோம் அப்படின்னு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் போகக்கூடியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை நிச்சயமாக வரும். ஏன்னா சனி வந்து நீ பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு தூக்கி விட்டு உங்களை மொத்தமாக கவுக்கக்கூடிய ஆள். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தாயின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும். ஏன்னா தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது நாலாம் இடம். அதனால பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை வாங்குறவங்களுக்கு அந்த இடத்துல வந்து நாலாம் இடம் இருக்கிறதுனால புதுசாக கடன் உண்டாகும். கடன்னால வந்து பிரச்சனைகள் வரும். சில அவமானங்கள் பட வேண்டிய கட்டாயங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியில வரக்கூடிய சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசியை வந்து உங்களுடைய ராசிநாதன் பார்க்கக்கூடிய காலத்திலெல்லாம் ஓரளவுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உடல்நிலையில ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. எலும்பு சம்பந்தமான கழிவு பாதைகள், கழிவு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அதனால தொழிலில் மாற்றம், வேற தொழில், மாற்று தொழில், வேலை மாற்றம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு தொழிலில் வந்து சிறு சிறு பின்னடைவு வரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சொந்த தொழில் பண்ணும்போது வரக்கூடிய பணம் வராது, அலைச்சல் அதிகமாக இருக்கும்.
பிரச்சனைகள் வரும் தொழிலில். அதனால் தொழிலை விட்டு வேறு தொழில், மாற்று தொழில் வந்து பேரலாக பார்க்க வேண்டிய கட்டாயம் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியே சனி பார்க்குறார். அதனால் தீர்க்கமான முடிவு அப்படின்றத எடுக்க முடியாத காலகட்டமாக அமையும். தீர்க்கமான முடிவு அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்திலையுமே ஒரு மனக்லேசங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதா இப்படி பண்ணால் சரியாக வருமா, அப்படி பண்ணால் சரியாக வருமா, எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு க அதாவது ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஏன்னா எது எடுத்தாலும் அதில் வந்து ஒரு பின்னடைவு வரும்போது சில நேரத்தில் வந்து பிரச்சனைகள், எதை எடுத்தாலும் நம்ம வந்து பின்னடைவு வந்துட்டே இருந்ததுன்னா அதனால் அதுக்கு முன்னாடி போகாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி போகிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் சனி வர்றது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனியில் பார்த்தலையானால் உடல் நலத்தில் பின்னடைவு வரும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். வீடு மனை வாங்கும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருந்து பார்த்து வாங்குறது நல்லது. வண்டி வாகனங்களில் டிராவல் பண்ணும்போது நிச்சயமாக அடிபடும், கால், கணுக்கால், முட்டி இந்த மாதிரி இடத்துல அடிபடும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, எலும்பு சம்பந்தமான வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு வாங்குறது அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து டாக்குமெண்டேஷனை பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தடவைக்கு நாலு தரம் பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், மன கிளேசங்கள் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மனசில் பதியவே பதியாது. நூறு தரம் படித்தாலும் எழுதி பார்த்தாலும் மனசில் பதியவே பதியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வில் எழுதுறவங்கெல்லாம் ஒரு தடவைக்கு நூறு தரம் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதாவது நம்ம படித்து முடிச்சிட்டோம், மைண்டில் இருக்கும் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ஸில் போகிறது வந்து நிச்சயமாக வெற்றியை பின்னோக்கி தள்ளிவிடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு அதாவது சனி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தோம்னா போட்டித் தேர்வில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக கண்காணிப்பாக இருக்கிறது நல்லது. சில்லி மிஸ்டேக்ஸ்னால மார்க் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் வந்து இந்த நீட்டு, ஜேஇஇ, அட்வான்ஸ்டு இதெல்லாம் வந்து எழுதுகிறவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு பத்து தரம் ப்ராக்டிஸ் பண்ணி கண்ணும் கருத்துமாக பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது நிச்சயமாகவே தொழிலில் மாறுதல்களை ஏற்படுத்தும். மாறுதல்கள் ஏற்படுத்தினாலும் அதில் ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் வரும் சொந்த தொழிலாக இருந்ததுன்னா. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறது நல்லது. தீர்க்கமான சிந்தனை, தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாத காலகட்டமாக இது அமைப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருநறையூர், அதாவது கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநறையூருக்கு போய் சனீஸ்வரன் கோவில் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரப்போகிற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் மிகப்பெரிய தீர்வு வரும். அது தவிர வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய இந்த நவகிரக சன்னதியில் எள் தீபம் போட்டு வர்றதும், சனிக்கிழமை அன்னைக்கு இந்த விநாயகர் கோவிலில் தயிர் சாதம் விநியோகம் பண்ணுறதுக்கு கொடுக்கறதும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை நல்ல ஏற்றத்தோடு ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.